NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பிளாக்மெயில் படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்வு. மு மாறன் இயக்கத்தில் ஜேடிஎஸ் ஃபிலிம் ஃபேக்டரி பேனரில் ஜெயக்கொடி அமல்ராஜ் தயாரிப்பில் ஜி பிரகாஷ்குமார் நடித்துள்ள பிளாக்மெயில் திரைப்படம் செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திரையரங்கில் வெளியாகிறது. படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்ட தயாரிப்பாளர் அமல்ராஜ், கடந்த ஜூலை பயன் பதினெட்டு படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த ஊடகத்துக்கு நன்றி. படத்திற்கு மேலும் பக்கபலமாக தனஞ்சயன் சார் படத்தை விநியோகம் செய்கிறார். இந்த படத்தை ஜி பிரகாஷ் ஜி பிரகாஷ் சரியான நேரத்தில் முடித்துக் கொடுத்தார். தேஜு, அஸ்வினி, ரமேஷ் திலக், வேட்டை முத்துக்குமார், பிந்து மாதவி என நடிகர்கள் அனைவரும் சரியான நேரத்தில் நல்லபடியாக படத்தை முடித்துக் கொடுத்தார். இயக்குனர் Maran, cameraman, editor, art director என தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் உன் அனைவருக்கும் நன்றி. படத்தில் ஒத்துக்கரியா பாடலை இசையமைத்து கொடுத்த இமான் மற்றும் சாம்சியஸ் இருவருக்கும் நன்றி. உங்கள் அனைவரின் ஆதரவும் தேவை என்றார். ஒளிப்பதிவாளர் கோகுல் பினாய் பேசும்போது, இந்த படத்தின் வாய்ப்பு ஜி பிரகாஷ் சார் மூலமாக தான் வந்தது. தயாரிப்பாளர் ரொம்பவே வெள்ளந்தியானவர். அவருக்கு இந்த படம் மூலம் நல்லது நடக்க வேண்டும். கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவை. படத்தின் நடிகர்கள் எல்லோரும் நண்பர்களாக பழகினார்கள். இயக்குனர் மற்றும் உடன் பணி பணிபுரிந்த அனைவருக்கும் நன்றி என்றார். கலை இயக்குனர் ராம் பேசும்போது, மாறன் சார் சொன்ன கதை லைவாக இருந்தது. யதார்த்தம் மீறாமல் செட் இருக்க வேண்டும் என அவர் எதிர்பார்த்தார். அதுபோலவே செய்திருக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி என்றார். நடிகர் ரமேஷ் திலக் பேசும்போது, தயாரிப்பாளரின் நல்ல மனதுக்கு படம் ஜெயிக்க வேண்டும். இயக்குனர் மாறன் பழகுவதற்கு ரொம்பவே தன்மையானவர். தேஜுவுடன் பணிபுரிந்தது மகிழ்ச்சி. ஜி பிரகாஷுடன் முதல் முறை பணிபுரிகிறேன். நல்ல நண்பர் கிடைத்திருக்கிறார். மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு இந்த படம் வெளியாகிறது. உங்கள் ஆதரவு தேவை என்றார். நடிகர் முத்துக்குமார் பேசும்போது, பல சோதனைகள் கடந்து வந்த தயாரிப்பாளருக்கு நன்றி. அவருக்கு இந்த படம் பெரிய லாபமாக அமைய வேண்டும். நான் இதுவரை நடிக்காத கதாபாத்திரம் கொடுத்த இயக்குனர் மாறனுக்கு நன்றி. தேஜுவுக்கு வாழ்த்துக்கள். மற்ற நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் லிங்கா பேசும்போது, இந்த படத்தில் வேலை செய்த அனைவருக்கும் இந்த படம் வெற்றி அடைய வேண்டும். தயாரிப்பாளர் மிகவும் தன்மையானவர். இயக்குனர் மாறன் ரொம்ப சின்சியர். புது திறமையானவர்களை ஊக்குவிப்பதில் ஜி பிரகாஷ் அதிக ஆர்வம் காட்டுவார். தனஞ்சயன் சாருக்கு நன்றி என்றார். நடிகை கிரிஜா ஹரி பேசும்போது, நல்லா நல்ல டீமுடன் நல்ல கதையிலும் நடித்தது மகிழ்ச்சி. உங்கள் அனைவரின் ஆதரவும் தேவை. நடிகை தேஜு அஸ்வினி, தனஞ்சயன் சாருக்கு நன்றி. இந்த படம் எனக்கு பெரிய ஓப்பனிங்காக இருக்கும். படக்குழுவினர் அனைவரும் அனைவருக்கும் நன்றி. தியேட்டருக்கு வந்து கண்டிப்பாக பாருங்கள் என்றார். இயக்குனர் சசி பேசும்போது, பிளாக்மெயில் படத்தின் கதையை ஜிவி சொன்னது ரொம்பவே ஆர்வமாக இருந்தது. இந்த படம் மாறனுக்கு மட்டுமல்ல படக்குழுவினர் அனைவருக்குமே வெற்றியாக அமையும். அவருக்கு நடிப்பு இயல்பாக வருகிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தனஞ்சய் சாரி முயற்சிக்கு நன்றி என்றார். இயக்குனர் சதீஷ் செல்வகுமார் பேசும்போது, தயாரிப்பு செய்துவிட்டு அதை வழங்குவது பெரிய விஷயம். அதை செய்து தனஞ்சயன் சாருக்கு நன்றி. மாறன் சாரின் படங்களுக்கு நான் ரசிகன். இந்த படமும் சிறப்பாக வந்துள்ளது என்ற நம்பிக்கை உள்ளது. ஜி பிரகாஷ் சார், தேஜு, அஸ்வினி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் ரிதேஷ், பிளாக்மெயில் படத்தின் ட்ரெய்லர், பாடல்கள் எல்லாமே நம்பிக்கையாக உள்ளது. இந்த நல்ல படம் அதற்கான நல்ல வெளியீட்டு தேதியை தேர்ந்தெடுத்துள்ளது.
ஜிவி சாரோடு இணைந்து ஒரு படம் பணிபுரிய வேண்டும். தனஞ்சய சாருக்கு வாழ்த்துகின்றார். இயக்குனர் பி வி சங்கர் பேசும்போது மாறனுடைய எல்லா படங்களுமே த்ரில்லிங்காக இருக்கும். இந்த படம் நிச்சயம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றும். படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துகள் என்றார். இயக்குனர் விஜய் தயாரிப்பாளர் அமல்ராஜுக்கு வாழ்த்துக்கள். தனஞ்சயன் சார் இந்த படத்தை தன்னுடைய படமாக எடுத்து செல்வார். அவருக்கும் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் வாழ்த்துக்கள். சைவம் படம் எடுத்த போது எனக்கு சம்பளம் வாங்காமல் இசையமைத்தவர் ஜிவி. எனக்கும் அவருக்கும் இருபது வருட நட்பு உள்ளது. எனது கேரியரில் ஜிவி மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்திருக்கிறார். நடிகர் இசையமைப்பாளராக அவரது வளர்ச்சி பிரமிக்க வைக்கிறது. ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். அம்மா கிரியேஷன் டி சிவா பேசும்போது படக்குழுவினர் அனைவருமே ஆத்மார்த்தமாக தயாரிப்பாளருக்காக பேசினார்கள். இவ்வளவு பேரின் வா வாழ்த்து நிச்சயம் அவருக்கு லாபகரமானதாக மாறும். தனஞ்சயன் சாருக்கும் நன்றி, வாழ்த்துக்களும். புது இயக்குநர்களுக்கு அதிக படம் செய்து கொடுத்தவர் ஜி பிரகாஷ். பேரம் பேசாமல் போதும் என்ற மனதோடு இசையும் அமைத்து கொடுப்பார், படங்களும் நடிப்பார். அவர் இன்னும் பெரிதாக சாதிக்க ஆசை. ரமேஷ் திலக்கின் பெரிய ரசிகன் நான். எம் எஸ் பாஸ்கர் போலவே ரமேஷ் திலக்கும் தேசிய விருது பெற வேண்டும். தேஜுவுக்கும் படக்குழுவினருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் தனஞ்சயன் சில காரணங்களால் இந்த படம் தள்ளி போனது. பின்பு நான் படம் பார்த்தபோது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. கதையில் எல்லோருக்கும் முக்கியத்துவம் இருக்கும். இயக்குனர் மாறனுக்கு வாழ்த்துக்கள். படம் பார்த்து முடித்ததும் நல்ல படம் பார்த்த திருப்தி கிடைக்கும். எப்படி பிளாக்மெயில் செய்கிறார்கள், எப்படி கடத்துகிறார்கள் என பல லேயர்கள் கதை செல்லும். லிங்கா, பிந்து மாதவி, தேஜு, ரமேஷ் திலக், முத்துக்குமார் என அனைவரும் சிறப்பாக நடித்துள்ளனர். யதார்த்தமாக நமது வாழ்வில் நடக்கும் விஷயங்களை வைத்து நல்ல த்ரில்லர் படம் கொடுத்துள்ளார் மாறன். அமல்ராஜ் சாருக்கு பன்னெண்டாம் தேதி நல்ல வெற்றி கிடைக்கும். உங்களுக்கும் படம் பிடிக்கும் என நம்புகிறேன். மாறன் பொறுப்புணர்ச்சியோடு ஒரு படம் கொடுத்திருக்கிறார். சினிமா பற்றி பல நெகட்டிவான விஷயங்கள் நடந்து வருகிறது. நல்ல படங்கள் வரும்போது அதை கெடுக்க வேண்டும் என பல விஷயங்கள் செய்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி தான் ஒரு படம் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் சினிமாவை மிஸ்யூஸ் செய்யாதீர்கள். நல்ல சினிமாவிற்கு எப்போதும் ஆதரவு கொடுங்கள். இது என் தனிப்பட்ட கருத்து தான். இசையமைப்பாளராக ஜி பிரகாஷை நெருங்குவது கடினம். ஆனால் நடிகராக அவரை அணுகுவது எளிது. சம்பளமே வாங்காமல் கூட நடிப்பார். ஏனெனில் நடிப்பது அவருக்கு பிடிக்கும். தமிழ் சினிமாவில் கிடைத்த பொக்கிஷம் ஜி பிரகாஷ். இந்த படம் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை மாற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்றார். ஜின்மா என்டர்டைன்மெண்ட் சத்ய பிரகாஷ் பேசும்போது இந்த சந்தோஷமான குடும்பத்தை எங்களையும் இணைத்த தனஞ்சய் சாருக்கு நன்றி. மாறன் அருமையான படத்தை கொடுத்துள்ளார், வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் ஜி பிரகாஷ் பேசும்போது படக்குழு அனைவரும் சின்சியராக வேலை பார்த்துள்ளார்கள். நல்ல படத்தை மாறன் கொடுத்துள்ளார். படம் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. உங்களை கட்டி போடும் த்ரில்லராக படம் இருக்கும். இந்த படம் தயாரிப்பாளர்கள் லாபகரமானதாக அமைய வேண்டும். எங்கள் படத்துக்கு ஆதரவு கொடுத்த தனஞ்சய் சாருக்கு நன்றி. ரமேஷ் சார், முத்துக்குமார் சார், தேஜு, லிங்கா மற்றும் தொழில்நுட்ப குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இடைவேளைக்கு முன்பு வரும் நாற்பது நிமிடங்கள் நிச்சயம் உங்கள் உங்களுக்கு பிடிக்கும். படம் பார்த்துவிட்டு சொல்லுங்கள். எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தயாளன் பழனி பேசும்போது தனஞ்சயன் சாரை நம்பி நாங்கள் படத்தை ஒப்படைத்து விட்டோம். அனைவருக்கும் நன்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.